Super super. தூக்கி தோல்ல வச்சுக்கோங்க. போட்டியாளர் ரெடியா இருக்கீங்களா? ரெடியா? ரெடியா இருக்கீங்களா? ஆ, செல்லெல்லாம் கொடுத்து தயாராகிறாங்க போட்டியாளர்கள். ரெடி ரெடி ரெடியா? ரெடியா? போட்டியாளர் ரெடியா? Ready start. Shoulder சோல்டருக்கு நேராக கொண்டு வாங்க. சோல்டருக்கு நேராக கொண்டு வாங்க. சோல்டருக்கு நேராக கொண்டு வாங்க. Very good, very good. சரியான போட்டி. ஆ, கை கல் மேலே வரணும். ஆ, சூப்பர் சூப்பர். சிறப்பான போட்டி, சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது.
கிளாப் பண்ணடி கேசவா, கிளாப் பண்ணு.
ஆண்களுக்கானது செங்கல் தூக்கும் போட்டி சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. சிறப்பாக போயிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சரியான போட்டி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், சூப்பராக போகுது.
ரொம்ப நேரம் நிப்பாங்க போலயே. இப்படி பிடிச்சாச்சு, இப்படி பிடிக்கணும்.
அப்படியே கை தூங்க, சொல்ற நேரம் தூக்கி வைங்க.
ஆ.
Super,
அவுட்டே.
very good, very good, very good. பார்த்து பார்த்து, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர். பார்த்து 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 பா- பார்த்து பார்த்து, பக்கத்துல இருக்க காலில் போட்டுறாதீங்க. Super super, very good, very good. அற்புதம். செங்கல் தூக்கு போட்டி சிறப்பாக போய்கொண்டு இருக்கிறது.
ஏ,
சூப்பர், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Super, very good, very good. அற்புதம். Very good, very good, very good. Super super super.
அவ்வளவுதானே? ஓ, ரெண்டு இருக்கா?
Very good, very good, very good. அற்புதம். சூப்பர், வெரி குட். வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
Very good.